தமிழ் சினிமாவில் இயக்குனர், நடிகர் என பன்முகங்களை கொண்டவர் நடிகர் பார்த்திபன். சமீபத்தில் பிரபல இயக்குனர் வி சேகர் அவர்களின் மறைவிற்கு பார்த்திபன் அவர்கள் சென்றபோது இயக்குனர் சேரன் அவர்கள் எதிர்த்து வருவதும் இரண்டு பேரும் பேசாமல் கைகோர்த்து மட்டுமே செல்வது வீடியோவாக வெளியாகி வைரலானது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடங்களாக இவர்கள் இருவரும் பேசிக் கொள்வதில்லை என சினிமா வட்டாரங்களில் சொல்லப்படுவதாக பல வதந்திகளும் வந்தது. இந்த நிலையில் இது குறித்து நடிகர் பார்த்திபன் அவர்கள் குறிப்பிட்டுள்ள பதிவில், நண்பர் இயக்குனர் வி சேகர் மறைவன்று மிஸ்டர் சேரனுடன் பேசாமல் வந்தது பேசும் பொருளாக ஆனது. சமூக வலைதளங்களில் மட்டுமல்ல வலைபேச்சு உட்பட துக்க வீட்டில் நலம் விசாரிப்பது நல்லதல்ல என ஒதுங்கி சென்றேன். ஆனால் எங்கு சென்றாலும் மறக்காமல் ஜிபே நோவை பணமாக மாற்றி வைத்துக் கொள்வேன். ஜிபே புகா இடத்திலும் பசி புகும். உதவிட உதவிடாத பணமும் பிணமே. பசி துக்கம் கொண்டாடுவது இல்லை. துக்கம் உயிரை பிரித்தாலும் வரும், பசி உயிரை அறுப்பதிலும் வரும். இரண்டாவதை நான் நன்கு உணர்வேன். எனவே வங்கியில் வற்புறுத்தி நோட்டுகளாக வாங்கி செல்வேன். பின்பொரு நாள் அது ஓட்டுகளாக மாறும் எண்ணறாமல் பசி கரம் நீட்டிய போது நான் எடுத்ததும் கொடுத்ததும் என்னறியாமல், அதே போல் இதை யாரோ படம் பிடித்து போட்டதும் கூடவே பாடலையும் கொளுத்தி போட்ட புண்ணியவான் யாரோ. இன்னொரு மனிதன் இருக்கும் வரை இங்கு யாருமே அனாதை இல்லை. என் மனிதநேய மன்றத்தின் கொள்கை அந்த இன்னொருவனாக நாம் இருப்பின் ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கொரு கவலை இல்லை. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா. ராஜா பாட்டிற்கு ரஜினி ஆட்டம் என பார்த்திபன் அவர்கள் அதில் குறிப்பிட்டு பேசியுள்ளார்.